அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொளியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இஸ்லாமியத்தில் ரொம்ப ஒரு முக்கிய நூலாக, ஒரு முக்கிய காப்பியமாக பார்க்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா சீறாப்புராணம். இன்றைக்கி வந்து சீறாப்புராணம் குறித்த பதிவை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம Ugc Net Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீறாப்புராணம். சீறாப்புராணத்தை எழுதியவர் யார் அப்படின்னா உமறு புலவர். இந்த சீறாப்புராணத்தினுடைய பாவகை அப்படின்னு பார்க்குறப்போ விருத்தப்பாவால் பாடப்பட்டிருக்கு. காண்டங்கள் அப்படின்ற ஒரு அமைப்பு முறை சீறாப்புராணத்தில் இருக்குது. மூன்று காண்டங்கள் பேசப்படுது. அதில் முதல் காண்டம் வந்து விழாத்து காண்டம், ரெண்டாவது காண்டம் வந்து நுபுவத்து காண்டம், மூன்றாவது ஹஜ்ரத்து காண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று காண்டங்கள் இருக்குது. அதில் முதலாவது வந்து விழாத்தத்து காண்டம், அங்கே தவறுதலாக இருக்குது. இது வந்து முதல் காண்டமாக சொல்லப்படுது. விழாத்தத் அப்படின்ற அந்த அரபு சொல்லுக்கு பிறப்பு அப்படின்றது பொருள். இந்த பகுதியில் வந்து நபிகள் நாயகத்தினுடைய பிறப்பு, அவருடைய இளமை காலம், அவர் வந்து தொழில் முயற்சி, அந்த ஆரம்ப காலகட்டத்தில் செஞ்ச தொழில், இந்த பகுதி இது தொடர்பான செய்திகள்லாம் முதல் பகுதியில் இடம்பெறுது. அதுக்கப்புறம் வந்து கஜிதா நாய் நாயகியாரினுடைய உறவு, இவருடைய திருமணம், பாத்திமா பிறப்பு, இந்த செய்திகள் எல்லாமே அந்த விழாத்தத்து காண்டத்தில் பேசப்படுது. இதில் இருக்கக்கூடிய படலங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி நான்கு படலங்களை கொண்டதுதான் அந்த விழாத்தத்து காண்டம். நுபுவத்து காண்டம் இது இரண்டாவது பகுதி. நுபுவத் அப்படின்ற அரபு சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னா தீர்க்க தரிசனம் அப்படின்ற பொருளில் கையாளப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் வந்து நபித்துவம் என்னும் நபி பட்டம் பெற்றதை ஒரு புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு பகுதியாக அந்த பகுதி இருக்கு. தீமைகள் செய்து வந்த குறைசிகள் என்னும் குலத்தவரினுடைய கொடுமைகள் வந்து இந்த பகுதியில் பேசப்பட்டிருக்கு. முஸ்லிம்களினுடைய பொறுமை பற்றியும் இஸ்லாத்தினுடைய உறுதி பற்றியும், அந்த இஸ்லாம் வந்து உறுதி பெற்றது பற்றியும் இந்த காண்டம் வந்து விரிவாக பேசுது. இதில் இருக்கக்கூடிய படலங்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்க்குறப்போ இருபத்தி ஒரு படலங்களை கொண்டது. மூன்றாவதா வஜ்ரத்து காண்டம், இது மூன்றாவது பகுதி. வஜ்ரத் அப்படின்னா அந்த அரபு சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா இடம்பெயர்தல் அப்படின்ற அந்த பொருளை பயன்படுத்தப்பட்டிருக்கு. இஸ்லாமிய அறநெறிகளை வளர்ப்பதற்காக மக்காவை விட்டு மதினா நகர் போகிறது, அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய நெறி வளர்த்த அந்த சூழல்ல அந்த இடத்த பற்றிய வரலாறும் இந்த பகுதியில் பேசப்படுது. அது மட்டும் இல்லாமல் நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை வரலாறு முடிவு பெறவில்லை.
உரணி கூட் உரணி கூடத்தார் அப்படின்ற ஒரு படலத்தோட முடியுது. நபிகள் நாயகம் தன்னுடைய ஐம்பத்தி ஏழாவது வய வயது வரை நடந்த நிகழ்ச்சிகளோட இந்த பகுதி முடியுது. இதில் இருக்கக்கூடிய படலங்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்க்குறப்போ நாற்பத்தி ஏழு படலங்களை கொண்டது. இந்த சீறாப்புராணத்தை இரண்டு பாகமாக பிரிக்கிறாங்க. அதில் வந்து முதல் பாகத்தில் ரெண்டு காண்டங்களும் நாற்பத்தி ஐந்து படலங்களும் இடம்பெறுது. இரண்டாவது பாகத்தில் ஒரு காண்டமும் நாற்பத்தி ஏழு படலங்களும் இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக படலங்களுடைய எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தோம்னா தொண்ணூற்றி ரெண்டு படலங்களை கொண்டது தான் சீறாப்புராணம். அது வந்து எதுல அந்த படலம் வந்து முதல் படலம் எதுல தொடங்குது அப்படின்னா கடவுள் வாழ்த்து படலமா தொடங்குது. இறுதி படலமா உரணி கூட்டத்தார் படலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த படலத்தோட முடியுது. பாடல்களினுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்க்குறப்போ ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு பாடல்களை கொண்டது சீறாப்புராணம். சீறாப்புராணம் ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா சீரத் அப்படின்னு அந்த சொல்லுக்கான மீனிங் என்ன அப்படின்னா சீரத் துன்னபி அப்படின்ற அந்த அரபு சொல்லினுடைய சுருக்கம் தான் சீரத். சீரத் அப்படின்னா நபிகள் நாயகத்தினுடைய வரலாறு அப்படின்றதுதான் பொருள். சீரத் அப்படின்னு அந்த அரபு சொல்லினுடைய தமிழ் வடிவம் தான் சீரா. புராணம் அப்படின்றது பழமையான வரலாறு சொல்லக்கூடியது, புனித கதை அப்படின்றத அடிப்படையாக கொண்டது அந்த புராணம் அப்படின்ற சொல்லாட்சி. திரு நபிகள் நாயகத்தினுடைய வரலாற்றை சொல்லக்கூடியதுனால இது வந்து என்ன ஆகுது, சீரா புராணம் அப்படின்ற ஒரு சொல்லாட்சியை பெறுது. ஆசிரியருடைய குறிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ உமறு புலவர் வந்து பிறந்த ஊர் வந்து கீழக்கரை அல்லது நாகலாபுரம். பெரும்பாலும் கீழக்கரை அப்படின்றது தான் பதிவு செய்யறாங்க. ஆனா நாகலாபுரம் அப்படின்ற ஒரு பகுதியவும் சிலர் வந்து கருதுறாங்க. இவருடைய முழு பெயர் அப்படின்னு பார்க்குறப்போ உமரு கத்தாப். தந்தையினுடைய பெயரு செய்கு முகமது அலியார் என்னும் சேகு முதலியார். இவருடைய ஆசான், இவருக்கு வந்து சொல்லிக் கொடுத்த ஆசான் பார்க்குறப்போ கடிகை முத்து புலவர் தான் உமறு புலவருடைய ஆசான். இவர் செய்கு சதக்கத்துல்லா அப்பாவிடம் காப்பியம் இயற்றக்கூடிய கருப்பொருள் எல்லாம் முறையாக கத்துக்கிறாரு. தன்னுடைய பதினெட்டாவது வயதுல வடநாட்டு புலவராக இருக்கக்கூடிய வாலை வாருதிய எட்டயபுர அவைக்களத்துல தன்னுடைய புலமையால அவரை வந்து வென் வென்றாரு. செய்கு அப்துல் காதிர் மரைக்காரர் அப்படின்ற வள்ளல் வந்து சீதகாதியினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க உமறு புலவர் வந்து சீராபுராணத்தை எழுதுறாரு. நூல் முடிகிற முடிவதற்கு முன்னாடியே சீதகாதி இறந்து போனதுனால பின்னாடி அபுல் காசிம் அப்படின்ற ஒரு வள்ளலினுடைய உதவியால சீராபுராணத்தை முடிக்கிறாரு. இவர் எழுதிய மற்றொரு நூல் அப்படின்னு பார்க்குறப்போ முதுமொழி மாலை அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. இந்த நூல்ல எண்பது பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. ஆஹ் இவரை வந்து இஸ்லாமிய கம்பர் அப்படின்னு உமர புலவரை போற்றக்கூடிய ஒரு பாங்கையும் நம்மளால பார்க்க முடியுது. ஆஹ் பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ தமிழ் மரபுகளை வந்து பின்பற்றி எழுதப்பட்ட ஒரு காப்பியமா இந்த நூலை நம்ம பார்க்கலாம். இஸ்லாமியத்திலே மிகப்பெரிய காப்பிய நூல் எது அப்படின்னா சீராபுராணத்தை நம்ம சொல்லலாம். வள்ளல் சீதகாதியினுடைய பெருமையினை செத்து கொடுத்தான் சீதகாதி அப்படின்ற அந்த ஒரு சொற்றொடரே விளக்கக்கூடிய நுட்பத்தையும் நம்மளால அறிய முடிகிறது.
இந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா, அபுல் காசிம் மரைக்காயருடைய முன்னிலையில அரங்கேற்றம் செய்யப்படுது. பொருளுதவி செஞ்ச அபுல் காசிமே மறக்காம நூறு பாடல்களுக்கு ஒரு முறை இருபத்தி ரெண்டு பாடல்கள்ல நன்றி உண- உணர்வோட பாராட்டுறாரு. ஆனா வந்து சீதகாதிய எங்கேயுமே பாராட்டல. அ நாட்டு வர்ணனையில தமிழ்நாடும், நகர வர்ணனையில மதுரையும் தன்னுடைய நினைவுல கொண்டு பாடியிருக்கிறாரு ஆசிரியர் உமறு புலவர். இந்த நூலை அபுல் காதர் நெய்னா லெப்பை ஹாலிம் இவர் தான் முதன் முதல்ல அப்துல் காதிர் நெய்னா லெப்பை ஹாலிம் பதிப்பிச்சு வெளியிடுறாரு. ஆஹ் சீராபுராணத்துக்கு உரை எழுதியவர்கள்னு பார்க்குறப்போ கண்ணகு கண்ணகுமது முகமது புலவர், குலாம் காதிரு நாவலர், செய்கு தம்பி பாவலர், காமு ஷெரீப் இவங்கெல்லாம் உரை எழுதியிருக்கிறாங்க. அஹ் சீராபுராணத்தை தழுவி வெளிவந்த நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ சீரா கீர்த்தனம், சீரா நாடகம், சீரா விளக்கு, சீரா வண்ணம் இதெல்லாமே சீராபுராணத்தை தழுவி வெளிவந்த நூல்களாக பார்க்கப்படுது. அறிஞருடைய பார்வையில சீராபுராணம் எத்தகைய தன்மை வாய்ந்தது அப்படின்னு பார்க்குறப்போ உலக காப்பியம் அப்படின்ற நூலினுடைய ஆசிரியர் யாருன்னா டாக்டர் ஈரா ஈரா காசிராச காசிராஜன் அங்க தவறா இருக்கு. ஆஹ் இஸ்லாமிய காப்பியங்கள்ல குறிப்பிடத்தக்கது சீராபுராணமே அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் முன்வைக்கிறாரு. அடுத்து டாக்டர் தேப்போமி இஸ்லாம் தமிழ் என்ற இரண்டு பண்பாட்டின் கடலாக சீராபுராணம் சிறப்புற்று திகழ்கிறது அப்படின்னு தேப்போமி பதிவு செய்கிறாரு. இந்த தகவலோட சீராபுராணம் குறித்த பதிவை நான் வந்து நிறைவு செய்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு பயனுள்ள வகையில் இருக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக பயன்பட்டால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள்.